Hello, praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை, இமை பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக் கொள்ளுவேன். ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி நாலாவது அதிகாரம் ஏழாவது வசனம். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களில் நாம் பத்து பேரிடம் பேசினால் அதில் ஏழு பேர் நான் என் குடும்பத்தில், சொந்த பந்தங்கள் மத்தியில், என் குடும்ப வாழ்க்கையில் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறேன். என் பிசினஸில், வேலையில், வியாபாரத்தில், தொழிலில், ஊழியத்தில் என் கூட இருந்து எப்படி என் கூட இருந்த எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறேன். என் குடும்பத்தில், என் குடும்பத்தின் கடன் நிமித்தம் எல்லாம் இழந்த கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறேன். பண நெருக்கடி நிமித்தம் என் சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறேன். சரியான வேலை இல்லாததால் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் தாய் தகப்பன் இல்லாததால் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறேன். நான் முந்தின நாட்களில் அறியாமலும் துணிந்தும் செய்த பாவங்களை நான் இப்பொழுது திருந்திய பிறகும் அதையே நினைத்து என்னை கைவிடுகிறார்கள். நான் யாரையெல்லாம் மலை போல நம்பி இருந்தேனோ அவர்கள் எல்லாம் என்னை கைவிட்டு விட்டார்கள். இப்படி சொல்லிக்கொண்டே போவார்கள். தேவ பிள்ளைகளே, ஐயோ, நான் எல்லோராலும் கைவிடப்பட்டுட்டேன், கைவிடப்பட்டு விட்டேனே, இழந்து விட்டேனே, இனி வாழ்வதற்கு என்ன இருக்கிறது, இனி உயிரோடு இருந்து என்ன பலன் இருக்கு என்று அழுது புலம்பி தேவையில்லாமல் கண்ணீர் வடிக்காதீங்க. இந்த உலகத்தில் உள்ள எந்த உறவுகள் கைவிட்டாலும், எந்த வேலை போனாலும், எந்த வீடுகளோ இடங்களோ போனாலும், நாம் சம்பாதித்த பணம் எல்லாம் தேவையில்லாத காரியங்களுக்கெல்லாம் செலவாகி போனாலும், வருமானம் இல்லாமல் தனித்து இருந்தாலும், எனக்கு யாருமே இல்லை என்றாலும், இமை பொழுது கைவிட்டேன், உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக் கொள்ளுவேன் என்று வாக்களித்த நம் கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து உங்களை கைவிடவே மாட்டார். ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல போனால், பைபிள் யோசேப்பு என்ற வாலிபன் அவன் தாய் தகப்பனோடு சமாதானமாக வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆனால் அவன் சகோதரர்கள் அவனை அதிகமாக வெறுத்தார்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் தகப்பனார் எல்லோரை காட்டிலும் அவனை யோசேப்பு அதிகமாக நேசித்தார். இதனால் இன்னும் அவன் மேல் வெறுப்பில் இருந்தார்கள். ஒரு நாள் எல்லோரும் சேர்ந்து ஆடு மேய்ப்பதற்காக காட்டிற்கு போனார்கள். அப்பொழுது யோசேப்பும் கூடவே சென்றார். யார் போனாரு? யோசேப்பும் கூடவே போனாரு. அப்பொழுது அவன் சகோதரர்கள் யோசேப்பை அந்த காட்டில் உள்ள ஒரு தண்ணி இல்லாத கிணற்றில் தூக்கி போட்டு விட்டார்கள். அவன் என்ன அழுது அழுதும் புலம்பியும் புரோஜனமே இல்லை. பின்பு அந்த பக்கமாக வந்த அடிமைகளை விலை கொடுத்து வாங்கும் மனிதனிடத்தில் கிணற்றில் இருந்த இவனை தூக்கி எடுத்து விலைக்கு விற்று போட்டு விட்டார்கள். ஒரே அடியாக அவனை கைவிட்டு விட்டார்கள். தகப்பன் தாய் இல்லாமல் சகோதரர்களால் விற்கப்பட்ட கைவிடப்பட்ட வாலிபன் யோசேப்பு அவனை விலைக்கு வாங்கின அதிகாரி வீட்டில் உண்மை உள்ளவனாக இருந்தான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளில் உண்மை உள்ளவனாக இருந்தான். ஏற்ற காலம் வந்தது. அந்த தேசத்தில் அரசனை போல எல்லா அதிகாரத்தையும் கொடுத்து உயர்த்தினார்கள். ஆசி யார் உயர்த்தினாரு? ஏசப்பா உயர்த்தினாரு.
ஆசீர்வதித்தார் நம் ஆண்டவர். ஹல்லேலூயா. அவனை வெறுத்து அற்பமாய் எண்ணின அவன் சகோதரர்கள் அவர்கள் தேசத்தில் வறுமையில் சாப்பாட்டிற்கே வழி இல்லாத சூழ்நிலையில் அகப்பட்டு கொண்டார்கள். பஞ்சத்தில் யோசேப்பு இருந்தும் தேசத்துல எப்படி அவங்க பஞ்சத்தை பஞ்ச பசின்னு ஆகணும்னு யோசேப்பு அடுத்த இடத்துல இருக்கிறான். அடுத்த தேசத்துல யோசேப்பு இருக்கும் தேசத்திற்கு வந்தாங்க. அந்த பஞ்சம் உலக ஏதாச்சும் வாங்கிட்டு போகணும். யோசேப்பு அவர்களை வெறுக்கவே இல்லை. தேவ பிள்ளைகளை நம்மன்னா இப்படிப்பட்டவங்களை விடவே மாட்டோம், வெறுத்துருவோம். ஹல்லேலூயா. அவர் அவரை வெறுக்கவே இல்லை. ஆண்டவர் சமூகத்தை உண்மை உள்ளவனா இருந்தாரு. சகோதரர்களை எல்லாம் நேசித்து அவங்களை கைவிடாம அவர்களையும் அவர்கள் குடும்பங்களையும் பராமரித்தான். எல்லாம் கொடுத்து எப்படி அவங்க குடும்பத்தை எல்லாத்துக்கும் எல்லாவற்றையும் அவங்க தேவை எல்லாத்தையும் கொடுத்து ஆசீர்வதித்தான். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, தேவன் உங்கள் மேல் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அதனால்தான் தற்காலத்தில் உள்ள இந்த எப்படி தற்காலத்தில் இந்த எல்லா பாடுகளும் எதை குறித்து அழுது புலம்பி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்காதீங்க. நீ சிங்க குட்டிகள் ஒரு அஸ்திரம் கொண்டிருக்கு பாருங்க. சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று வேதம் சொல்கிறது. அதனால் கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. அந்த யோசேப்பு எல்லாராலும் வெறுக்கப்பட்டு கைவிடப்பட்டதினால் தான் அவன் அந்நிய தேசத்தில் அனாதையாக இருந்த வேளை அவன் ஏனோ தானோ என்று வாழவில்லை. உண்மையாக இருந்தான், உண்மையாக இருந்தான். கடவுளுக்கு பயந்து கீழ்ப்படிந்து வாழ்ந்தான். இமை பொழுது கைவிட்ட ஆண்டவர் அவன் தேவனுக்கு பயந்து கீழ்ப்படிந்ததால் அவன் மேல் இரக்கம் வைத்து ஆசீர்வதித்து உயர்த்தினார். இனி யோசேப்பை உயர்த்தின தேவன் கண்டிப்பாக உங்களையும் உயர்த்துவார். நம் தேவன் தந்த இந்த இந்த நாளுக்குள்ள வாக்குத்தத்தத்தை நம் வாழ்க்கையில் நிறைவேற்ற தேவ சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். இமை பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக் கொள்வேன் என்று எங்களுக்கு தந்த வாக்குத்தத்தம், இந்த நாள் தந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஏசப்பா, இதுவரை எந்தெந்த காரியங்களில் ஆண்டவரே, எந்தெந்த காரியங்கள் எல்லாம் இவர்கள் கைவிடப்பட்டிருந்தாலும் ஏசப்பா, இன்று முதல் ஒவ்வொரு நாளும் இந்த செய்தி கேட்டு கண்ணீரோடு ஜெபித்து வருகிற இவர்கள் வாழ்க்கையில் உள்ள பொருளாதார நெருக்கடியை மாற்றி, கண்ணீரை துடைத்து, கவலைகளை போக்கி, வியாதியை இவர்களை விட்டு நீக்கி, கடன் பாரத்தை மாற்றி, இவர்கள் எந்தெந்த விஷயத்தில் தேவையில்லாமல் மாட்டி வெளியே வர முடியாமல் இருக்கிறார்களோ அந்தந்த விஷயத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் இருக்க உதவி செய்வீராக ஆண்டவரே, உயர்த்துவீராக ஆண்டவரே, ஆசீர்வதிப்பீராக. கைவிடப்பட்ட நிலையில் இருக்கும் இவர்களை சேர்த்துக் கொள்வீராக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.